தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய காணொளி சிம்மராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி. இது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் குரு பகவான் தரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன, எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும், எந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். சிம்மராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் ஐந்தாம் ராசியாக வரக்கூடிய நண்பர்களே சிம்மராசி நண்பர்கள். அதே போல நவக்கோள்களில் ராஜா என்கின்ற ஒரு பட்டம் யாருக்குன்னா சூரிய பகவானுக்கு மட்டுமே உண்டு. அற்புதமான ஒரு ராஜ பதவியை கொண்ட கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானே உங்கள் ராசிக்கு அதிபதியாக வருகிறார். இந்த ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சாமர்த்தியம் நிறைந்தவர்கள், புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள், அமைதியானவர்கள், ஆதிக்கம் செலுத்தவும் வல்லமை பெற்றவர்கள். உங்களால ரெண்டு டைப்பாவும் டிராவல் ஆக முடியும். விட்டு கொடுத்தும் வாழ்ந்து போக முடியும். அதே போல எதிர்த்து நின்று போராடி வாழ்ந்து காட்ட முடியும். ரெண்டு டைப்பாவும் இருப்பீங்க. நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவீங்க, வேண்டாம்னு நினைச்சிட்டீங்கன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட அந்த ரெண்டு டைப் ஆஃப் கேரக்டரும் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல ஆளுமை திறன் அதிகம். எந்த ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்தை உங்களை நம்பி ஒப்படைச்சா அழகா சரி பண்ணி, அதுல எவ்வளவு சிக்கலோட கொடுத்தாலும் கூட அந்த சிக்கலை சரி பண்ணி அதுக்கான ட்ராக்கை கரெக்டா போட்டு கொடுத்துருவீங்க. அதே நேரத்துல பாருங்க, யதார்த்தம் நிறைய இருக்கும். எல்லாரையும் ஈஸியா நம்புவீங்க. நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு பார்த்து பழக மாட்டீங்க. ஏன்னா ஒரு ராஜாவுடைய கேரக்டர் எப்படி இருக்கணும்னா அவருக்கு நல்லவங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும், கெட்டவங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும். ஸோ ரெண்டு டைப் ஆஃப் கேரக்டரோடய நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் ஆவீங்க. அதே நேரத்துல நீங்க நீங்களா இருப்பீங்க. யாரோட சேர்ந்தாலும் நீங்க நீங்களா இருப்பீங்க. நல்லவரோடு சேர்ந்துட்டோம் நான் ரொம்ப நல்லவன் நூறு சதவீதம் சொல்ல முடியாது. கெட்டவங்களோட சேர்ந்துட்டு நான் கெட்டவனா மாறிடுவேன் நூறு சதவீதம் அப்படி சொல்ல முடியாது. ஸோ உங்களுடைய கேரக்டர் நீங்க நீங்களா இருப்பீங்க. எல்லாருடைய பழக்க வழக்கம் இருக்கும், எல்லாருடைய அறிவு ஆலோசனை எல்லாம் கேட்பீங்க. நீங்க முடிவெடுப்பீங்க, முடிவு உங்களுதா இருக்கும்.
அதே போல தன்னுடைய குடும்பத்துக்கு மேலையும், தன்னுடைய தொழில் மேலையும், தன்னுடைய உறவுகள் மேலையும், தன்னுடைய நண்பர்கள் மேலையும், தன்னை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல அவங்க கிட்ட இருந்தும் அந்த உண்மையை எதிர்பார்ப்பீங்க. அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை நீங்க போய் இறங்குனா அந்த பிரச்சனையை முடிக்காம பின்வாங்க மாட்டீங்க. ஒரு முடிவு அதை எடுத்து அதை நடத்தி காமிக்காம பின்வாங்க மாட்டீங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அந்த முடிவு நீங்க முடிக்கிற வரையுமே, அந்த காரியத்தை நீங்க சாதிக்கிற வரையுமே உங்களுக்கு தூக்கம் வராது. பல நாள் பல போராட்டங்களை தாண்டி ஜெயிச்ச காலமெல்லாம் உண்டு. வாழ்க்கையில யார் ஒருத்தர் தன்னை நம்பினாலும் நம்ப நம்பினவங்களுடைய வாழ்க்கைக்கு உண்மையா இருப்பீங்க. அவ்வளவு ஒரு யதார்த்தமான கேரக்டர். ஸோ இவ்வளவு ஒரு அற்புதமான கேரக்டர் கடந்த காலகட்டங்களில் நம்ம கேரக்டருக்கு தகுந்த மாதிரி டிராவல் ஆக முடிஞ்சுதா? முடியல. என்ன சார் காரணம்? நான் ஏன் என்னால் இந்த ரெண்டரை வருஷமா நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போக முடியல? ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்தடுத்து அடுத்தடுத்து போராட்டம். நான் எவ்வளவு எளிமையானவனோ, எவ்வளவு நேர்மையானவனோ, எவ்வளவு உண்மையானவனோ, யார்கிட்டையுமே எனக்கு ஒரு அந்த அங்கீகாரம் கிடைக்கல. எனக்கு அந்த எளிமை, நேர்மை, உண்மை அப்படிங்கிற அந்த அங்கீகாரம்ங்கிறது கிடைக்கல. நான் யாருக்கெல்லாம் விழுந்து விழுந்து கஷ்டப்பட்டனோ எல்லாமே என்னுடைய பின் முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செய்துட்டு போயிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க. ஸோ நான் ஏமாறுறனே கிடையாது, அவ்வளோ ஒரு விழிப்புணர்வோடு இருப்பேன். ஆனா எப்படி ஏமாந்தனே தெரியல. பணத்தை இழந்தவர்கள், பொருளை இழந்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள், உறவுகளை இழந்தவர்கள், தன்னுடைய மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை, ஞானத்தை இழந்தவர்கள். சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் தன்னுடைய தகுதிக்கு தகுந்த வாழ்க்கையை வாழ முடியல. நான் வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்கதியான முறையில போயிருச்சு. இப்படி இருந்தவர்கள் யாரோ ஒரு சிலர், சார் நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் இல்லை சார், நாங்க நல்லா இருக்கிறோம் அப்படின்னா திசா புத்தி காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, திசா புத்தி சரியா இருந்ததுனால நம்மளுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு வந்து இந்த பங்கத்திலிருந்து, இந்த பாதிப்பிலிருந்து நம்மளை தப்பிச்சு வச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் சிம்மராசி நண்பர்கள் இதுல வெளியும் சொல்ல முடியாம, மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாம, வலியோடையும் வருத்தத்தோடையும் சமூக அந்தஸ்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களே அதிகம். வெளியில நம்ம ஒரு கௌரவமா இருந்துட்டோம் சார், நம்ம வாழ்க்கையில எல்லாமே ஓரளவுக்கு நல்ல லக்ஸுரியா வாழ்ந்து காமிச்சிட்டோம். இப்ப எனக்கு வறுமை சொல்ல முடியாது, இப்ப எனக்கு கஷ்டம் உதவி கேட்க முடியாது சார், நான் பத்து பேருக்கு கொடுத்தவன் இன்னைக்கு நான் யார்கிட்டயும் போய் கை நீட்டினா என்னுடைய அந்த ப்ரெஸ்டீஜுங்கிறது ஒண்ணு இருக்கு, அந்த ஒரு டிராபேக். ஸோ அதே நேரத்துல பாருங்க, தன்னுடைய குடும்பத்தால தனக்கு பாதிப்பு, வெளியே சொல்ல முடியல, சொன்னா நம்மளுடைய அந்த பேர் கெட்டு போயிடும், இவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படின்னு நம்மள தரக்குறைவா நினைச்சிருவாங்க. தன்னுடைய எதிரியை கூட மன்னிக்கக்கூடிய ஒரு கேரக்டர்னா அது சூரிய பகவான்.
தன்னுடைய எதிரிகளை கூட சரி போ மன்னிச்சுக்கோ நீ நல்லாரு அப்படின்னு சொல்லி அந்த மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. ஸோ ஆனா நிறைய பேரால இந்த ரெண்டரை வருஷத்துல பாதிக்கப்பட்டீங்க. காரணம் கண்டக சனி. சனியுடைய நேச்சர் கேரக்டர் என்னன்னா சார், சனி வந்து ஒரு இடத்துல நின்றால் அந்த இடம் சுபிட்சம். ஆனால் சனியுடைய பார்வை நெகட்டிவ். guru நின்றால் அந்த இடம் பங்கம், ஆனால் குருவின் பார்வை சுபம். ஸோ இது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பொது விதின்னு ஒன்று இருக்கு. அப்போ இந்த கண்டகச்சனி ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் நின்றார், ஆறாம் அதிபதி ஏழில் நிற்கும் பொழுது சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டகச்சனியாக ஆரம்பிச்சது. தன்னுடைய குடும்பத்தை இழந்தவர்கள் அதிகம். நம்பினவங்களுக்கு உண்மையா நம்மளால இருக்க முடியல, அவங்களும் நம்ம கிட்ட இல்லை. அவங்க அந்த துரோகம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்னுடைய கேரக்டர் இருந்து நானும் வெளியில வந்துட்டேன். இதுக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு மேல போகும்போது நான் மட்டும் எவ்வளவு நாள் சார் பொறுமையா இருக்க முடியும் அப்படின்னு பொறுமையை இழக்க வைத்த காலம் கடந்த காலம். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், உறவு முறைகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள். இந்த கண்டகச்சனி வரும்போது பாருங்க, ஏழாம் பாவகம் என்பது பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது வந்து தொழில் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது சக நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உறவுகளாக கூட இருக்கலாம். ஏழாம் பாவம் வந்து சமுதாயம் சார், சொசைட்டி. இந்த சொசைட்டியில வரக்கூடிய அந்த மூன்றாம் நபருடைய குறுக்கீடு உங்களுடைய தொழில பாதிச்சிருக்கும், உங்களுடைய குடும்பத்துல பாதிச்சிருக்கும், உங்களுடைய வரவு செலவுகளில் பாதிச்சிருக்கும், உங்களுடைய நம்பிக்கை நாணயத்துல பாதிச்சிருக்கும். ஸோ இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டங்கள் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்ந்த மாதிரியும் இல்லை, இன்னைக்கு எனக்கு நிர்கதியான மாதிரி இல்லைங்கிற ஒரு நெகட்டிவோட டிராவல் இருப்பீங்க. ஸோ இப்போ அஷ்டமச்சனி. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெகட்டிவ். நான் ஏன் guru பகவானது பயிற்சியில இது சனி பகவான் இவ்வளோ ஹைலைட் பண்ணி சொல்றோம் அப்படின்னா, யார் ஒருத்தருக்கு எந்த நேரத்துல நெகட்டிவ், எதனால நெகட்டிவ்னு தெரிஞ்சுக்கணும் சார். ஸோ எப்ப இந்த நேரத்துல நமக்கு எதனாலதான் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த நெகட்டிவ்ல இருந்து வெளியில வந்துடலாம். நூறு சதவீதம் நீங்க யாரால பாதிக்கப்பட்டீங்களோ, யார் முன்னாடி பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க சாதிச்சு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த guru பகவான் தருகிறார். அதே போல இப்ப அஷ்டமச்சனி நடக்குதே சார், எனக்கு நிறைய மிகப்பெரிய ஒரு டிராபேக் வந்துருமா? நூறு சதவீதம் பயப்பட தேவையில்லை. சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதியே சனி பகவான், அவர் எட்டாம் பாவகத்தில் மறைகிறார். அது ஒரு வகையில நமக்கு நல்லது. அதையும் தாண்டி ஏழாம் பாவகாதிபதியும் போய் எட்டுல மறைகிறாரே சார், அதனால குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, பார்ட்னர் ரீதியா பிரச்சனைகள்லாம் வந்துருமா, பொருளாதார சரிவுகள் வந்துருமா? ஏழாம் பாவகத்தை guru பகவான் பலம் சேர்க்கிறார். இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். இந்த நேரத்துல பாருங்க, தன்னுடைய ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்தில் லாப குருவாக வருகிறார். இந்த லாப guru பதினொன்னாம் பாவகத்தில் நிற்பதுங்கிறது சிம்மராசி என்பவர்களுடைய வாழ்வியல்ல பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க இந்த நேரத்துல சந்திப்பீங்க. நான் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றதுக்கு காரணம், கெட்டவர்கள் கெட்டே போவதும் இல்லை, வாழ்ந்தவர்கள் தொடர்ந்து வாழ்ந்தே காமிப்பதும் இல்லை. வாழ்ந்தவர்கள் வீழ்வதும் வீழ்ந்தவர்கள் வாழ்வதும் ஒரு சில கிரக மாற்றங்களாலே உண்டு. ஸோ நம்ம தோத்து போயிட்டோம், நம்ம வாழ்க்கையில எல்லாம் போயிருச்சு, இதுக்கு மேல நம்ம சாதிக்க முடியாது, நமக்கு இதுக்கு மேல யாருமே சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க, நம்ம கிட்ட பணம் காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க, இது இல்லை உங்களுடைய நிலை.
இந்த நிலை உங்களாலையும் மாற்றம் பண்ணி கொண்டு வர முடியுங்கிற பலத்தை கொடுக்கக்கூடியதுதான் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம். பதினொன்னில் குரு பகவான் அமர்கிறார். நீங்க இழந்த இழப்புகளை திரும்ப உங்ககிட்டயே மறுபடியும் கொடுக்கிறார். அது பதவியாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களா இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரிவு பிரிவுகளாக இருக்கலாம், இல்ல குழந்தைகள் எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு அந்த குழந்தைகளாக இருக்கலாம். ஸோ எது ஒண்ணு நீங்க இழந்துட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஒரு ஒன்னை மீண்டும் திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பகவானது பயிற்சி. இழந்த இழப்புகள், இழந்த பணங்கள் மீண்டும், இழந்த சொத்துக்கள் மீண்டும், இழந்த குடும்பங்கள் மீண்டும், இழந்த தொழில்கள் மீண்டும் கிடைக்க போகின்ற தருணம். ஸோ இப்போ இந்த பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் அவருடைய நின்ற இடத்திலிருந்து மூன்று பாவகங்களை பார்ப்பார். ஐந்தாம் பாவகம், ஏழாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம். அவர் நின்ற இடத்திலிருந்து, தான் நின்ற இடத்திலிருந்து மூன்று பாவகத்தை பார்க்கின்ற பலம் குரு பகவானுக்கு உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த இடத்துல பாருங்க, மூன்றாம் பாவகம் என்பது வீர தீர பராக்கிரம தைரியஸ்தானம். அதே அந்த மூன்றாம் பாவகம் என்பது தேக போக சுகஸ்தானமாகவும் வருகின்றது. ஆக இந்த மூன்றாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னா, நீங்க தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு மூன்றாம் பாவகம் ஆக்டிவா இருக்க வேண்டும், ஆறாம் பாவகம் நெகட்டிவ் ஆக வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூன்று நமக்கு ஆக்டிவா இருக்கணும், ஆறுங்கிறது நெகட்டிவா மறையணும். ஆறுனா தடை, மூன்றுனா வெற்றி. ஸோ இந்த மூன்றாம் பாவகம் என்பது உங்களுடைய அந்த ஆக்டிவை வந்து பலப்படுத்தக்கூடியது. சனி பகவானது பார்வை ஒளி கிரகத்தின் மேல் படும் பொழுது அந்த ஒளி கிரகமாகப்பட்டது மங்கி தன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ உங்களுடைய மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்னாலையும் சாதிக்க முடியும். ஏன்னா சனி பகவான் எட்டாம் பாவகத்துக்கு போயிட்டார். நமக்கு ஒரு பெரிய ஒரு பலம். நிறைய பேர் நினைக்கிறீங்க அஷ்டமச்சனி சார் அப்படின்னு, இது உங்களுக்கு பிளஸ்ஸே மைனஸ் கிடையாது. ஸோ அதே நேரத்துல மூன்றாம் பாவகத்தை ஒரு கிரகம் நமக்கு பலகீனத்தை கொடுக்குதுங்கும் பொழுது, ஒரு ஜாதகம்ங்கிறது ஒரு கிரகத்தை டிஃபெண்ட் பண்ணி மட்டுமே இல்லை, மற்ற எட்டு கிரகங்களும் அந்த இடத்துல எப்படி எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இதுல வருடக்கோள்களை மிகவும் சீர்தூக்கி பார்க்கணும். ஸோ அந்த வருடக்கோள்களா வரக்கூடிய நிலையில அதி உன்னதமான பிரகஸ்பதியாக வரக்கூடியவர் தான் குரு பகவான். அவர் பார்த்து நினைச்சா ஒருத்தர் உருவாக்கவும் முடியும், ஒருத்தர் அழிக்கவும் முடியும். தேவ குரு உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். சோ இந்த நேரத்துல நமக்கு லாப குருவாக வருகிறார். அப்ப இந்த நேரத்துல பாருங்க, பதினொன்றாம் பாவகத்திலிருந்து மூன்றாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் உங்களுடைய இயக்கம் வெற்றி அப்படிங்கிறது உறுதியாகப்பட்ட ஒன்று. உங்களால இயங்க முடியும். சோ நான் தோத்து போயிட்டு நினைச்சேன், இல்ல என்னால மறுபடியும் ரிட்டனா ஓட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதையும் தாண்டி மூன்றாம் பாவகம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். உறவுகளாலேயும் நமக்கு ஒரு பலம் வரும். சரி, என் கூட பிறந்தவங்க எனக்கு ஆப்போசிட்டா மாறிட்டாங்க, சொத்துக்கள்ல பிரச்சனை, வரவு செலவுகள்ல பிரச்சனை, குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீரும். அந்த எவ்வளவு பணங்காசு இருந்தாலும் உறவுகளை இழந்து விட்டால், உடன் பிறப்புகளை இழந்து விட்டால் அந்த வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இருக்கும். அவங்க செஞ்ச துரோகத்துக்கு மறுபடியும் அவங்களை ஏத்துக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. ஆனா இருந்தாலும் சகோதரனா போயிட்டாரே, சகோதரியே போயிட்டாங்களே, அவங்கள மறுபடியும் நம்ம பார்க்க மாட்டோமா, பேச மாட்டோமா, அந்த ஏக்கம் இருக்கும். ஸோ அந்த ஒரு உறவுகள் மீண்டும் திரும்ப பெறும். அதே நேரத்துல மூன்றாம் பாவகம் என்பது ஒரு கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள தேக போக சுகஸ்தானம். நிறைய பேர் இந்த ஏழாம் பாவகத்துல கண்டகச்சனியா இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதனால தாம்பத்திய உறவும் பங்கம். ஒரு பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகளால பிரச்சனை, அந்த கணவன் மனைவி உறவு முறைகளுக்கு பிரச்சனை வந்துட்டுன்னா அடுத்தது பாதிக்கப்படுறது தாம்பத்தியம். ஸோ அந்த தாம்பத்தியம்ங்கிறது இந்த மூன்றாம் பாவகம். அப்போ இந்த மூன்றாம் பாவகம் என்பது தேகபோக சுகஸ்தானம். உங்களுடைய இல்வாழ்க்கை துணைவி கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த தாம்பத்திய உறவு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் நான் இழந்துட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அது திரும்ப கிடைக்கும். அதே நேரத்துல உங்களை ஒரு ரொட்டீனா ஆக்டிவா வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த மூன்றாம் பாவகம். அப்போ வெற்றி அப்படிங்கிறது நீங்க தொழில இறங்கினாலும் இப்ப சாதிப்பீங்க. ஒரு வீடு வாங்கணும் கண்டிப்பா வாங்கிடுவீங்க. ஒரு பூமி வாங்கணும் கண்டிப்பா வாங்குவீங்க. பதவி உயர்வு கிடைக்கணும் நிச்சயம் கிடைக்கும். அதையும் தாண்டி சார் அப்ராடு போகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா போவீங்க. இந்த நேரத்துல கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் ஆகும்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க, பாஸ் ஆவீங்க. சார் அஷ்டமச்சனி நடக்குது, பயப்பட தேவையில்லை. நூறு சதவீதம் உங்களுக்கு பலம் சேர்க்கின்றார் குரு பகவான். அதே நேரத்துல கவனமும் தேவை. அவ்வளவு சீக்கிரம் சனியை வந்து நம்ம எளிமையா அவாய்ட் பண்ணிடவும் முடியாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஸோ அந்த நேரத்துல நம்ம தெய்வ வழிபாடுகள், தெய்வ முறைகள், அந்த சனி பகவானுடைய உக்ரத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்னென்ன ரெமிடிஸ் அது நம்ம எடுக்கும் பொழுது அது நமக்கு ஈஸியாவே நமக்கு அந்த சனி பகவானுடைய உக்ரம் தணியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சார் அப்ராட்ல இருக்கிறதுனால பெரிய லெவல்ல வளர முடியல, கண்டிப்பா அந்த நேரத்துல வளருவீங்க. அதே போல ஐந்தாம் பாவகத்திற்கு குரு பகவான் நேரடியாக சமசப்தம பார்வையாக நூத்தி எண்பது டிகிரியில ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவம், மிக முக்கியமான அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை. இந்த சொசைட்டியில நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பேர். நம்ம கரெக்டா போயிட்டு இருந்தா கூட நம்மளை சுத்தி ஒரு நாலு பேர் நெகட்டிவாவே சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அவர் அவ்வளவுதான் சார், முடிஞ்சு போயிட்டாரு, இதுக்கு மேல அவரை நம்பி எல்லாம் பணம் கொடுத்துட வேண்டாம், ஏமாந்துருவீங்க, அவர் முன்ன மாதிரி இல்லை, இப்போ அவருடைய கேரக்டர் வேற மாதிரி மாறிட்டாரு. ஸோ நம்மளுடைய ஒரு குறுகிய காலகட்டத்தில் நம்ம சந்திச்ச பின்னடைவு வாழ்நாள் முழுசுமே நீங்க இப்படியே இருந்துருவீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு ஒரு முத்திரையை குத்தி வச்சுட்டு போயிருப்பாங்க வெளியில. ஸோ இந்த சமூகத்துல நமக்குன்னு இருந்த அந்த மதிப்பு மரியாதை நம்மளால கிடைச்சான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்தவங்களை கெடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ அது வந்து அது ஒரு மனைவியாக இருக்கலாம், அல்லது ஒரு மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். ஸோ யாருன்னே தெரியாது, மூன்றாம் நபராக கூட இருக்கலாம். நம்ம மேல ஒரு தேவையில்லாத ஒரு அலிகேஷன் உருவாக்கி இருப்பாங்க. நிறைய பேருக்கு பாருங்க, அந்த பதவியை இழந்தது, பொறுப்புகளை இழந்தது, அதே நேரத்துல உத்தியோகத்துல ஒரு டிராபேக் வந்தது, வரவு செலவுகள்ல ஒரு நம்பிக்கை நாணயத்தை இழந்தது, கடன் மேல கடன் பட்டு அதனால ஒரு அவமானங்கள் சந்திச்சது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டியில நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான பேர். ஸோ இந்த நெகட்டிவான பேர்ல இருந்து நீங்க எப்படி வெளியில வருவீங்கன்னா, இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பா செயல்படும் பொழுது கண்டிப்பா நீங்க அதுல இருந்து வெளியில வருவீங்க. இந்த ஐந்தாம் பாவகம் என்பது குருவின் பார்வையால் இப்போ சிறப்படையுது. அப்ப தொண்ணூறு சதவீதம் இந்த இடத்துல நீங்க இழந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது திரும்ப பெறுவீங்க. எதெல்லாம் உங்களால முடியாத இந்த சமூகம் உங்களுக்கு ஒரு முத்திரையை கொடுத்ததோ, ஒரு அங்கீகாரத்தை கொடுத்ததோ, இது என்னால ரீஎன்ட்ரி கொடுத்து என்னால சாதிக்க முடியுங்கிற இடத்துக்கு நீங்க வருவீங்க. இந்த குரு பகவான் ஒரு பலம் சேர்க்கின்றார். ஏன்னா இது ஒரு வருஷம் தான் இந்த காலகட்டம். நான் இப்போ சொல்றேன், பன்னிரெண்டு மாதங்களே குரு ஒரு ஸ்தானத்தில் அமரப்போகிறார். அப்போ இந்த ஒரு வருடம்ங்கிறது உங்களுடைய திறமையை நீங்க வெளியில கொண்டு வரணும். மூன்றாம் பாவகம் தான் திறமை, வெளியில கொண்டு வர்றது மூன்றாம் பாவகமே. ஐந்தாம் பாவகம்ங்கிறது கௌரவம். உங்க திறமையை வெளியில கொண்டு வரீங்க, கண்டிப்பா உங்க கௌரவத்தை நீங்க காப்பாத்துறீங்க, உங்களால முடியும், நீங்க சாதிச்சு காமிப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்றார். ஏழாம் பாவகம் தான் திருமணம். நிறைய பேருக்கு திருமண தடை. ஏழுல சனி, கண்டகச்சனி, நெகட்டிவ், பார்க்கிற பொண்ணெல்லாம் கேன்சல், பார்க்கிற வரனெல்லாம் கேன்சல். எவ்வளவு நம்ம ட்ரை பண்ணாலும் முடியல. இல்லை நமக்கே கல்யாணம் பண்ணுங்கிற தாட் இல்லை. ஏன்னா நம்ம என்ன சாதிச்சுட்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒண்ணுமே சாதிக்கல. நமக்கு ஒரு உத்தியோகத்தை எதிர்பார்த்தோம் கிடைக்கல. ஸோ அப்போ இந்த நேரத்தில் நம்ம இப்போ கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஸோ இந்த சிம்மரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு பெரிய ஒரு தாட் இருக்கும் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதித்த பின்னே வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு கர்வமா இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்துல நான் நூறு சதவீதம் சொல்றேன், வாழ்க்கைக்கு பின்னாடி சாதிக்கக்கூடிய ஜாதகங்கள் பல உண்டு. ஸோ அதனால நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட், இதுதான் செகண்டு, அது நீங்க முடிவு பண்ண வேண்டாம். முடிவை காலத்திடம் ஒப்படைங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல பொண்ணு அமையுது, கண்டிப்பா கல்யாணம் பண்ணுங்க, லைஃப்ல நல்ல முறையில் அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஸோ நல்ல ஒரு வரன், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் அமையிறாரு, கல்யாணம் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க அடுத்த லெவலுக்கு போவீங்க. இந்த நேரத்துல குரு பகவானது பார்வை ஏழாம் பாவகத்துக்கு உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை. ஏழாம் பாவகத்தை யார் ஒருத்தருக்கு குரு பகவான் கோச்சாரப்படி பார்க்கிறாரோ அப்போ அந்த காலத்துல அவருக்கு திருமணம் அமையுதுன்னா அடுத்த லெவல் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதை தாண்டி இப்போ இந்த நேரத்துல திருமணமான கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள். ஏழுல சனி, டைவர்ஸ், டைவர்ஸ் போற ஸ்டேஜ், இல்ல ஒரே வீட்டுல இருக்கிறோம், பேசுறது இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறது இல்ல, ஒரு கட்டில படுத்து தூங்குறது இல்ல, ஒரு டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்றது இல்ல, நான் கேட்கறது அவருக்கு புரிய மாட்டேங்குது, அவர் சொல்றது எனக்கு வெறுப்பா இருக்குது, நிறைய போராட்டம், மனம் மனசுக்குள்ள நிறைய விரிசல். அவ்வளவு அந்யோன்யமா இருந்த குடும்பம் சார், அவ்வளவு அந்யோன்யமா இருந்த ஒரு அந்த வாழ்க்கை இன்னைக்கு அப்படியே விரிசலோடி போய் கிடக்குது. இது நாங்களா சண்டை போட்டுக்கல, எங்களுக்குள்ள யாரோ ஒருத்தர் வந்தாங்க, எங்களுக்குள்ள ஏதோ ஒரு மூன்றாவது நபர் குறுக்கீடு. ஸோ இது எல்லாமே வந்து சரி பண்ணிக்குவீங்க. இந்த நேரத்துல உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு புரிதல் உருவாகும். ஒரு பிரிவினை கொடுத்தாலும் கூட அது ஒரு புரிதலான பிரிவினையா இருக்கும். ஸோ அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இப்போ அந்த மீண்டும் பிரிந்த உறவுகள் வந்து சேரும், அந்த வாழ்க்கை மறுபடியும் ரொட்டீன் ஆகும். டைவர்ஸுக்கு போனவங்க எல்லாமே கூட இந்த நேரத்துல நான் தெளிவா சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு ஒரு முடிவு பண்ணுங்க. இழந்த வாழ்க்கை மீண்டும் வராது, அமையிற வாழ்க்கை எப்படி இருக்கும்னே தெரியாது.
ஸோ அதனால நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இதுல என்ன தப்பு என்ன கரெக்டுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு நூலளவு இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா உங்களை பிரிச்சது இந்த நேரமா இருக்கிறதுக்கு இருநூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு. கண்டகச்சனியில பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய என்னுடைய அனுபவத்துல பார்த்திருக்கேன். அஷ்டமச்சனியில பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய, ஏழரைச்சனியில பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய. அந்த கெட்ட நேரம் முடிஞ்சிடும், ஆனா மீண்டும் அந்த வாழ்க்கை வந்து சேருமானா அப்ப வராது. அதனால வாழ்க்கை விஷயங்கிறதுனால வாழ்நாள் முழுசும் நம்ம டிராவல் ஆகக்கூடிய விஷயம். இந்த இடத்துல கொஞ்சம் சிந்திச்சு நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. நம்ம என்ன தப்பு பண்ணோம், அவர் என்ன பேசினாரு, அப்ப இதுல யாரு தப்பு, அப்ப நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, இவங்களாம் நம்ம நல்லா வாழ்ற சொல்றாங்களா நம்ம கெட்டு போற சொல்றாங்களா, இது கொஞ்சம் சிந்திங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது சனியுடைய பார்வை நேரடியா ராசிக்கு இருக்கும்போது அந்த சிந்திக்கிற திறன் கம்மியா இருந்திருக்கும். அதனால இப்ப நீங்க சிந்திங்க. இப்ப உங்களுக்கு சரியா தப்பா படுதா, தப்பா இருந்தா அடுத்த மூவான் போவாங்க. சரி இல்ல சார் நான் யோசிச்சதுல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், நம்மளும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போலான்னு தோணுது அப்படி இருந்தா கண்டிப்பா விட்டு கொடுத்து போவாங்க. அடுத்த லைஃப் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த இதே லைஃப் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு மூவ் ஆன் ஆகும். சார் நல்ல வாழ்க்கையை இழந்திருப்போம் சார் நீங்க சொல்லலைன்னா, அப்படி சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு. அதையும் தாண்டி ஏழாம் பாவகம் தொழில் பார்ட்னர், தொழில் வகையில ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு பதவியில ஒரு உயர்வு கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்கும். பதினொன்றுல குரு, வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய போராட்டம். இப்ப நான் என்னென்ன சொல்றேனோ இதெல்லாம் அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். சிம்ம ராசியா பிறந்த நீங்க வேர்ல்டுக்குள்ள எங்க இருந்தாலும் இந்த பலன் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொசைட்டியில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை, இது எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல மறுமணம் அமையும். இந்த நேரத்துல யாருக்கெல்லாம் சார் என்னுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல அவர் விட்டுட்டு போயிட்டாரு, டிவோர்ஸ் முடிஞ்சது, இல்லை ஏதாவது ஒரு இளமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவறுற சூழ்நிலை உருவாயிருச்சு, இப்போ எனக்கு ஒரு மறுபடியும் ஒரு மறு வாழ்க்கை அமையுமா? கண்டிப்பாக அந்த நேரத்தில் அமையும். சிம்மராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ இதெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இனி வரக்கூடிய இனி இரண்டரை ஆண்டுகள் பத்தி நமக்கு பெருசா நீங்க வந்து நெகட்டிவா திங்க் பண்ண வேண்டாம். ஏழரை சனியிலையும் அஷ்டம சனியிலையும் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் ஒவ்வொருத்தரும் சொல்றது அதுதான். அது வந்து உங்களை முடக்குது அப்படின்னா நீங்க இந்த நேரத்துல கொஞ்சம் வந்து விழிப்புணர்வா இருங்க. ஆல்ரெடி நம்ம டவுன்ல இருக்கிறோம், இந்த இந்த நெகட்டிவான நேரம் வந்து இன்னும் ரொம்ப டவுன் ஆயிருவோம். ஸோ எப்ப நம்ம வந்து எதிர்மறையான ஆற்றலை உருவாக்கணும், நம்மளுடைய நேரம் சரியா சரி இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நெகட்டிவ் வரும்போது தான் நம்ம வந்து ஆக்டிவா இருக்கணும். ஸோ அப்போ இந்த நேரத்துல எப்படி வந்து ஒரு நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாடியில இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் எல்லாம் நமக்கு ஒரு ஃபீவர் வந்து அது அது ஆக்டிவ் ஆகும். ஸோ அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நெகட்டிவான நேரத்தில் நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இந்த நேரத்தில் நீங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணலினாலும் கூட உங்களை உறங்க விடமாட்டார் இந்த குரு பகவான்.
உங்களால முடியும், நீ எந்திரிச்சு ஓடு, நீ ஏன் நீ டவுன்ல இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பலத்தை கொடுப்பார். ஆக சிம்மராசி நண்பர்கள் இந்த நேரத்துல தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய இலக்கு நோக்கி வருவீங்க. இப்ப நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, இந்த நேரத்துல நமக்கு திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா. ஏன்னா எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கோச்சாரப்படி நமக்கு ஒரு கிரக அமைப்புகள் வந்தாலும் கூட சுய ஜாதகம் சாதகமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பெரிய லெவல்ல சாதிக்க முடியாது. ஆக இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து எது செய்யணும், எப்ப செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், எந்த மாதத்துல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. துல்லியமா உங்களுடைய ஜாதகத்துடைய பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அதே நேரத்துல உங்களுடைய முன்பதிவை நீங்க பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.